சிக்மரிங்கன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் Wimsener Höhle இங்கே தான் நாங்கள் வீக்கெண்டுக்கு போயிருந்தோம். ஸோ இதை ஃபேமிலியாக போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு இடம். பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்குனதுக்கப்புறமே இதுதான் அதோட வழியே. ஸோ குட்டியாக ஒரு ஒத்தையடி பாதை தான் இருந்தது. இதில் தான் நடந்து போனோம். பட் காரில் வர்றவங்களுக்கு பெரிய கார் பார்க்கிங் வசதியே பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ காருங்க வந்திருக்கு அப்படின்னா அது ஒரு சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்குன்ற எக்ஸைட்மெண்ட்டில் தான் நாங்கள் போயிருந்தோம். நிஜமாவே அது ஒரு சூப்பரான எக்ஸைட்மெண்ட். ஒரு ஆளுக்கு வந்து சிக்ஸ் யூரோஸ் டிக்கெட்டு. இங்கே அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜெர்மனிலேயே குகைக்கு உள்ள படகு சவாரி இங்கே ஒரு இடத்துல தான் பண்ணுறாங்க. ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தூரம் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க இந்த ஒரு சின்ன ஒரு படகுல உட்கார வச்சு. அது உள்ளே பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வந்துட்டு அவ்வளோ கிளியராக இருக்கும். இது வந்து ஏப்ரல் டு அக்டோபர் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். மற்ற அக்டோபருக்கு மேலே வின்டர் சீசன் ஸ்டார்ட் பண்ணனால அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. தண்ணி ரொம்ப கிளியராக இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே எப்படிலாம் இருந்துச்சு, அந்த குகைக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்குன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது ஸ்டுட்கார்ட்லேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் தான் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள் எல்லோரும்.